இப்ப மிஸ்பாவுக்கு வந்த உங்களுக்கு முதல்ல ஒரு காரியத்தை செய்ய போறார். என்ன காரியம்? நிந்தையை நீக்க போறார். உன்னை உபத்திரவப்படுத்திக்கிட்டு இருக்கிற உபத்திரவங்களை மாற்ற போகிறார். இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? பிரைஸ் yeshua. உடனே சொல்லுவோம், எனக்கு கடன் பிரச்சனை, எனக்கு போராட்டம், எனக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கு, ஆனபடினால என்ன செய்யறது, எனக்கு பணம் வேணும், அல்லது எனக்கு சொத்து சுகம் வேணும், எனக்கு ஆஸ்தி வேணும், அந்தஸ்து வேணும். தேவன் இதை தரவே மாட்டார். தேவன் சொல்லுகிற காரியம், நிந்தையை நீக்க போகிறார். உன்னுடைய உபத்திரவத்தினால் உனக்கு வரக்கூடிய நிந்தை. ஆமென். அப்படின்னு என்ன? ஒருவேளை கடன் பிரச்சனையினால் உனக்கு போராட்டம்னு வையேன், கடன் பிரச்சனையை மாற்ற போறார். Praise yeshua, அல்லேலூயா. அது ஆனா நீ கேட்காத. தேவ சமூகத்தில் போய் ஆண்டவரே என்னுடைய கடன் பிரச்சனையை மாற்றி தாரும் கேட்கவே கேட்காத. ஆண்டவர்கிட்ட சொல்லு, ஆண்டவரே என்னுடைய நிந்தையை மாற்றி தாரும். அவர் உன்னுடைய நிந்தையை மாற்ற வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. எப்படி மாற்றுவார்? அவர் உன்னுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எனக்கு அதான் நான் நேற்று சொன்ன மாதிரி கோடிக்கணக்கில் ஆசீர்வாதம் தருவாரா? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் யோசித்து பார்த்தேன், ரெபெக்காளுடைய சகோதரனும் ரெபெக்காளுடைய தாய் தகப்பனும் ரெபெக்காளை வாழ்த்தி அனுப்புகிற போது ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ரெபெக்காளே நீ 10 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொல்லல, 100 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொல்லல, 1000 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொல்லல, கோடா கோடி பெருகுவாயாக. நான் அதை பார்த்தேன், எனக்கு அது வித்தியாசமாக இருந்தது. ரெபெக்காள் ஒன்றும் கொண்டு போகல, ஒன்றும் இல்லை. ஆனா அவளை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நீ கோடா கோடி பெருகுவாயாக. ஆமென். அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு தவர் வல்லமை உள்ள தேவன் என் yeshua தருவார். அதுக்காக நீ அவர்கிட்ட போய் கைகட்டி நின்று கேட்காத. உன்னுடைய நிந்தை நீங்க ஒரு இடமாகிய மிஸ்பாவுக்குள் கடந்து போ. அங்க நீ கரெக்டா இரு, அவருடைய சித்தத்தை கரெக்டா செய், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.